வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்ளவர்ஸுடைய நேம் வந்து அதை பற்றின ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணலான்னு சொல்லிட்டு மறந்துடுவோம் இல்லையா? ஏன்னா நிறைய கோர்ஸ் கிட்டத்தட்ட 20-25 கோர்ஸ் நாங்கள் எடுக்கிறோம். அதனால் நானே வந்து இந்த வீடியோ மூலயமா திருப்பியும் படிக்கிறேன். அதே நேரத்தில் டெய்லி ஒரு முறை வந்து அந்த 38 ஃப்ளவருடைய நேம் நான் படிச்சிருவேன். நானும் புக்கை பார்த்து தான் படிக்கிறேன், சொல்லித்தரேன். வேணால் எழுதிக்கிங்க, இல்லை என்ன சொல்லலாம், நீங்களும் கூடயே வந்து படிங்க, சரிங்களா? First one agrimony, aspen, beech, centaurea, cerato, cherry plum, chestnut bud, chicory, clematis, crab apple, elm, gentian, gorse, heather, holly, honeysuckle, hornbeam, impatiens, larch, mimulus, mustard, oak, olive, pine, red chestnut, rock rose, rock water, clethranthus, star of Bethlehem, sweet chestnut, vervain, vine, walnut, water violet, white chestnut, wild oat, wild rose and willow. வில்லோவோட அவ்வளோதான். கடைசியாக இங்கே 39 ரெஸ்கியூ ரெமெடின்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக நான் முதல்ல flower ரெமெடின்னு வரும்போது எனக்கு கிடைச்ச முதல் புக்கு. இந்த புக்கு யார் எழுதினாரோ அவங்களுக்கு என் மனமார்ந்த ஒரு நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் அவங்களும் எனக்கு வந்து குரு தான், ஆசான் தான் எனக்கு. அவங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குருவினுடைய ஆசீர்வாதமும் குருவினுடைய துணை இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் மேலெல்லாம் வர்றதுன்றது வரலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப சிரமம். நேரடியான கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் வர முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா குரு ஆசீர்வாதம் கட்டாயமாக இருக்கணும். இன்னொரு சரி, ஓகே, மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இன்னொரு முறை நான் படிக்கிறேன். Agrimony, aspen, beech, centaurea, cerato, cherry plum, chestnut bud, chicory, clematis, crab apple, elm, gentian, gorse, கார்ஸ்ன்னு வாங்க, சில இடத்துல கோர்ஸுன்னு வாங்க, gorse, heather, holly, honeysuckle, hornbeam, impatiens, larch and mimulus, mustard, oak, olive, pine, red chestnut, rock rose, rock water, clethranthus, star of Bethlehem, sweet chestnut, vervain, vine, walnut, water violet, white chestnut, wild oat, wild rose, willow, கடைசியாக அண்டு ரெஸ்கியூ ரெமெடி. ரெஸ்கியூ ரெமெடியில் வராது, அண்டு ரெஸ்கியூ ரெமெடி சேர்த்துங்க 39. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு சொல்ல சொன்னார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லதாக இருந்தாலும் சரி தவறாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். எங்களுடைய ஒரே நோக்கம் டாக்டர் பேட்சுடைய விஷயங்களை எவ்வளவு எடுத்துன்னு போக முடியுமோ எடுத்துன்னு போயிடுவேன். நான் கீழ் லெவல் கீழ் லெவல் கீழ் லெவல் அப்படின்றது கிடையாது, எல்லா மக்களுக்கும் எடுத்துன்னு போய் சேர்த்துருவோம். புக்குக்காக பொறுமையாக காத்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 புக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அஸ்ட்ராலஜிலேயே part 1, part 2, part 3, flower remedy with astrology, flower remedy with chakra, only flower remedies உடைய மெயின் புக்கு, அதனுடைய கீவேர்டு புக்கு வந்து 4. அப்புறம் heal thyself doctor Edward Bach எழுதின அந்த புக்கை வந்து தமிழாக்கம் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து அஃபர்மேஷன் புக்கு நிறைய இருக்குது. 10 புக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதம் கேலண்டர் பார்க்குறேன் நான். ஏப்ரல் எண்டுக்குள்ளே நான் உங்கள் கையில் கொடுத்துணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய ஒர்க்கு, 10 புக்குன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எழுதுகிறவங்களுக்கும் பிரிண்ட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு புக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே வரணும்னு. முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். அதே நேரத்தில் பண பலமும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? எனக்கு வந்து மக்கள் பலம் தவிர வேறு எதுவும் இல்லை. முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் புக்கு முடிச்சாச்சு, வந்துருச்சு கிட்ட. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.